ഇപ്പൊ ട്രെൻഡിങ് എന്താണെന്നറിയോ? അഴകിയ ലൈല. അതങ്ങോട്ട് പാടിയാലോ?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீடியோவை முழுமையா பார்க்காம கமெண்ட்ஸ் பண்ண வேணாம். ஏற்கனவே நீங்க பண்ண கமெண்ட்ஸ்னால தான் இவ்வளவு சர்ச்சை. தொகுப்பை முழுமையாக பாருங்க. சோஷியல் மீடியால அப்பப்போ ஏதாவது ஒண்ணு ட்ரெண்டிங் ஆகிட்டே இருக்கும். அப்படி இப்போ ஒரு சினிமா பாடல் ட்ரெண்டிங்ல இருக்கு. அந்த பாடலை அதிகமானவங்க தங்களோட சொந்த குரல்ல பாடி அதை ஒரு வீடியோவா பதிவு செய்திருந்தாங்க. அதே மாதிரி அதிகமானவங்க அந்த பாடலுக்கு லிப் மூமெண்ட் பண்ணி அதையும் ஒரு வீடியோவா பதிவு செய்திருந்தாங்க. அதையும் விட அதிகமானவங்க அந்த பாடலுக்கு தங்களோட போட்டோஸை எடிட் பண்ணி அதையும் ஒரு வீடியோவா சமூக வலைத்தளங்கள்ல பதிவு செய்து கொண்டு வந்தாங்க. அப்போ எல்லாம் வாவ் நைஸ் சோ பியூட்டிஃபுல்னு சொல்லி கமெண்ட் பண்ணவங்க எல்லாம் அன்ஷா ஜாகிர் இந்த பாடலை பாடினதை ஒரு பெரிய சர்ச்சையாக்கி விட்டுருக்காங்க. அப்படி என்னதான் நடந்ததுன்னா, அன்ஷா ஜாக்கிர்ங்கிற கேரளாவை சேர்ந்த ஒரு சின்ன பொண்ணு, அவங்க நல்லா பாட்டு பாடக்கூடியவங்க. அதனால தன்னோட பாடும் திறமையை வெளிப்படுத்துறதுக்காக தன்னோட சொந்த குரல்ல பாடல்களை பாடி அதை தன்னோட சமூக வலைத்தளங்கள்ல பதிவு செய்து வந்தாங்க. இஸ்லாமிய பாடல்களை பாட ஆரம்பிச்ச இவங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. இவங்களோட பாடும் திறமைய பலரும் பாராட்டி வந்தாங்க. இதே காலப்போக்குல இவங்க இஸ்லாமிய பாடல்களோட பக்தி பாடல்களையும் சினிமா பாடல்களையும் பாட ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல அன்ஷா ஜாக்கினுடைய பாடல்களுக்கு ஆதரவு தெரிவித்த முஸ்லிம் சகோதரர்கள் அன்ஷா ஜாக்கிர் பாடக்கூடிய சினிமா பாடல்களுக்கும் பக்தி பாடல்களுக்கும் ஆதரவு தெரிவிக்க இல்லை. இவ்வாறான பாடல்களை பாட வேணாம், இது இஸ்லாத்திற்கு முரணானது, இவ்வாறான பாடல்களை பாடுவதை இஸ்லாம் தடை செய்துள்ளதுன்னு அழகான கண்ணியமான முறையில அவங்களுக்கு எடுத்து சொன்னாங்க. ஆனாலும் இவ்வாறான பாடல்களை அவங்க தொடர்ந்து பாடி வந்தாங்க. அப்படி இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு சினிமா பாடலை பாடினதுக்கு தான் முஸ்லிம் சகோதரர்கள் தங்களுடைய மார்க்கத்துல தடுக்கப்பட்ட விஷயத்த இவங்க திரும்ப திரும்ப செய்யறாங்களேன்னு சொல்லி மீண்டும் அழகான முறையில அவங்களுக்கு இதை செய்ய வேணாம்னு எத்தி வைத்தாங்க. ஆனாலும் அதை விட அதிகமானவங்க, நீ ஏன் திரும்ப திரும்ப சினிமா பாடல் பாடிட்டு இருக்க, நீ எல்லாம் ஒரு உண்மையான முஸ்லிமா, அல்லாஹ் உன்னை நரகத்துல தான் போடுவான்னு தாறுமாறா கமெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இதை பார்த்த மாற்று மத சகோதரர்கள், நீங்க ஏன் அந்த பொண்ணு இப்படி திட்டுறீங்க, அந்த பொண்ணு நல்லா தானே பாடுது, அந்த பொண்ணோட திறமைய வெளிப்படுத்த விடலாமே, இந்த இஸ்லாமே இப்படித்தான், இந்த முஸ்லீம்களே இப்படித்தான், பெண்களை சமையலறையில போட்டு அவங்களோட திறமைகளை சமையலறைக்குள்ளேயே மூடி வைக்கிறது, இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது, இஸ்லாம் பெண்களினுடைய சுதந்திரத்தை பறிக்கிறதுன்னு சொல்லி இப்போ இஸ்லாத்தை விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சினிமா பாடல் எப்படி ட்ரெண்டிங்ல இருந்ததோ அதை விட அதிகமா இப்போ இந்த கொமெண்ட்ஸ்கள் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. இஸ்லாம் பாட்டு பாடுவதை தடை செய்திருக்குன்னா முஸ்லிம்கள் பாட்டே பாடக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாத்துல பாட்டு பாடுவது தடை செய்யப்படவில்லை. ஆனால் ஆபாசமான இச்சையை தூண்டக்கூடிய பாடல்கள் பாடுவதையும் அல்லாஹுக்கு நிகராக இன்னும் ஒன்றை கடவுளாக எண்ணி அதை துதித்து பாடுவதையும் தான் இஸ்லாம் தடை செய்திருக்கிறது.
இவ்வாறான பாடல்களை பாடாமல் நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய, நல்ல சிந்தனைகளை தூண்டக்கூடிய பாடல்களை பாடுவதை இஸ்லாம் எந்த விதத்திலும் தடை செய்யவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் கூட சிறுமிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் நின்று பாடல்கள் பாடியுள்ளதாகவும் அவங்களுடைய பாடல் திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் சொல்லப்படுது. அப்படி பார்த்தாலும் இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய இந்த பாடல்ல அப்படி என்ன ஆபாசம் இருக்கு, அது ஒரு ஜஸ்ட் சாங் தானே அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் அந்த பாடல் பெண்களை, பெண்களுடைய அங்கங்களை வர்ணிக்கக்கூடிய ஒரு பாடல். பெண்களை மட்டமாக, பெண்களை காட்சி பொருளாக, பெண்களுடைய அங்கங்களை வர்ணிக்கக்கூடிய வார்த்தைகளை உங்கள் வீட்டு பிள்ளைகள் பேசினாலோ பாடினாலோ நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? மாற்று மத சகோதரர்களே, நல்ல தாய் தந்தையர்கள் யாரும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் தானே. அப்படித்தான் அல்லாஹுவும் தன்னுடைய அடியார்கள் பெண்களை இழிவுபடுத்துவதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் தான் இவ்வாறான பாடல்கள் பாடுவதையும் தடை செய்துள்ளான். பொதுவாக சினிமாவுல நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது விதமான பாடல்கள் இவ்வாறான பாடல்கள் ஆபாசமான வார்த்தைகளை கொண்ட பாடல்களாகவே இருக்கிறது. அதனால் சினிமா பாடல்களை தவிர்ப்பது நல்லது, தடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து இஸ்லாம் எல்லா விஷயத்திலையும் பெண்களை தான் தடுத்து கொண்டிருக்கு. இதே பாட்டிற்கு எத்தனை ஆண்கள் பாடியிருக்கார்கள், எத்தனை ஆண்கள் நடனமாடி இருக்கார்கள், அவங்க யாரையுமே தடுக்க இல்லையே. அன்ஷா ஜாக்கிர் இந்த பாடல பாடினதுக்கு அவங்க நரகத்துக்கு போவேன்னு சொல்றீங்க. அப்போ A R ரஹ்மானும் இவ்வாறான பாடல்களை தானே பாடுறீங்க, அப்போ உங்க அல்லாஹ் அவர்களையும் நரகத்துல போடுவாரா அப்படின்னு கொமெண்ட்ஸ் பண்ணி இருந்தீங்க. நீங்க ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்க வேணும். முஸ்லிம்கள் செய்வது எல்லாம் இஸ்லாம் ஆகாது. இஸ்லாத்தில் சொல்லப்பட்டுள்ள எல்லாத்தையும் முஸ்லிம்கள் செய்யறதும் கிடையாது. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இலங்கை கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரனுடைய வாழ்க்கை வரலாற்றை படமாக்கும் போது அதற்கு விஜய் சேதுபதி நடிப்பதாக இருந்தது. ஆனால் அதை நீங்கள் தடுத்தீர்கள். காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நரேந்திர மோடியினுடைய வாழ்க்கை வரலாற்றை படமாக்கும் போது அதில் சத்யராஜ் அவர்கள் நடிப்பதாக இருந்தது. அதற்கும் நீங்கள் தடை விதித்தீர்கள். அதற்கும் காரணம் என்னன்னு தெரியும். உங்களுடைய கொள்கைக்கும் உங்களுடைய மதத்திற்கும் கலாச்சாரத்துக்கும் மாற்றமாக ஒரு விஷயம் அங்கு நடக்கும் போது அதை நீங்கள் எவ்வாறு தடுத்தீர்களோ அதே போல முஸ்லிம் சகோதரர்களும் தங்களுடைய மார்க்கத்திற்கு புறனான ஒன்று, மாற்றமான ஒன்று நடக்கும் போது அதற்கு தடை சொல்கிறார்கள். இவ்வளவுதான் விளக்கம். இப்ப முஸ்லிம் சகோதரர்களுக்கு உங்களுடைய கொமெண்ட்ஸும் பார்ப்பதற்கு அநாகரிகமாகவே இருந்தது. ஒரு முஸ்லிம் இஸ்லாத்திற்கு புறம்பாக இஸ்லாத்துல தடுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யறாராக இருந்தா அது அழகான முறையில கண்ணியமான வார்த்தைகளை கொண்டு அதை எடுத்து காட்டலாம். நீங்க செய்யறது பிழைதான்னு சுட்டி காட்டலாம். அதை விட்டுட்டு அநாகரிகமான வார்த்தைகளை கொண்டு ஒருவரை திட்டுவதை இஸ்லாம் தடுத்துள்ளது. அப்படி பார்த்தா நீங்களும் இஸ்லாம் தடுத்துள்ள ஒரு செயலை தான் செய்திருக்கீங்க. நீ எல்லாம் நரகத்துக்குத்தான் போவன்னு சொல்றதுக்கு நாங்க யாரு? ஒவ்வொருத்தருடைய செயலையும் பொறுத்து இவங்க நரகத்துக்கு போவாங்களா சொர்க்கத்துக்கு போவாங்களான்றதை தீர்மானிக்க கூடியவன் அல்லாஹ் ஒருவனே. அவனுக்கு தெரியும் யாருக்கு என்ன தீர்ப்பு வழங்க வேண்டும் அப்படிங்கிறது. இறுதி நாள்ல அவன் அதற்கான தீர்ப்பை வழங்குவான். அதற்கு முன்னாடி நாம யாருக்கும் தீர்ப்பு வழங்க போக வேண்டிய தேவை இல்லை. இஸ்லாத்தை எங்கடா இழிவுபடுத்தலான்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கு உங்களுடைய இவ்வாறான செயல்கள் ஒரு பெரும் கொண்டாட்டமாகவே இருக்கும். அவதானம் தேவை. நான் ஃபாரிகா ஃபைசல். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு தொகுப்பில் சந்திக்கலாம்.